ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. யார் தான் சிலம்பம் போட்டியில் ஜெயிக்க போகிறா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். யாருன்னு பார்த்தா நம்ம கார்த்திக் ராஜ் தான் சிலம்பம் போட்டியில் ஜெயிக்க போகிறாரு. முதல் மரியாதையும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தான் கிடைக்க போகுது. இன்னும் அதுதாங்க நடக்க போகுது. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாமுண்டீஸ்வரி மனசு மாற போகிறாங்க. அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா வந்து நகையை திருடினவங்க யாருன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து நம்ம கார்த்தி சொல்லிடுவார். ஒரு வழியாக வந்து சிலம்பம் போட்டி நடக்குது. சிலம்பம் போட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து சாம்பியன் பட்டமே வாங்கியிருக்காரு ஒருத்தர். அவரை பார்த்தீங்கன்னா வந்து காளியம்மா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. காளியம்மா கூட்டிகிட்டு வந்து இவனை வந்து யாராலையும் தோற்கடிக்க முடியாது, யாருமே வந்து இவரை வந்து தோற்கடிக்க முடியாது, கண்டிப்பாக வந்து இவன் தான் ஜெயிப்பியா, நம்மளுக்கு தான் வந்து முதல் மரியாதை அப்படின்னு சொல்லி வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட சவால் விடுவாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்லுவாங்க, சரி நீ கொடுத்த சவாலை வந்து நான் ஏற்றுக்கிறேன், இதில் மட்டும் நான் தோற்க மாட்டேன், ஏன்னா வந்து முதல் மரியாதை எனக்கு தான் கிடைக்கும், மக்கள் எல்லாமே வந்து என் ஊர்க்காரங்க எல்லாமே வந்து எனக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க, உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கூட ஆசைப்படல, கண்டிப்பாக முதல் மரியாதை எனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியும் காளிமா கிட்ட நேருக்கு நேர் சவால் விடுறாங்க. நம்ம கார்த்தி அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரேவதியும் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சிலம்பம் போட்டியும் ஸ்டார்ட் ஆகுது. சிலம்பம் போட்டி ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து சாமுண்டீஸ்வரி தரப்புல இருந்து இறங்கி விளையாடுறாங்க. ஆனால் எல்லா ஆளையும் வந்து அந்த சிலம்பம் சாம்பியன் வந்து தோக்கடிச்சிடுறாரு. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்பவே வந்து கோபமாயிருச்சு. சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து சிவனாண்டிக்கு முதல் மரியாதை கொடுத்தே ஆகணும், நம்ம புருஷனுக்கு தான் வந்து முதல் மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து காளிமா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவனாண்டிக்கு முதல் மரியாதை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சிவனாண்டியோட தரப்பு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்களாம் வந்து காளிமாவுக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த முதல் மரியாதை கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வந்து கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் வந்து யார் என் தரப்பில் இறங்குறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக இறக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து அவன் தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கான். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து சிலம்பம் போட்டி கடைசி ஃபைனல் சீனுக்கு வருது. முதல் மரியாதை வந்து காளிமாவுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் வந்து நம்ம கார்த்திக் ராஜ் இறங்கி ஆடுறாரு. கார்த்திக் ராஜ் இறங்கி ஆடும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கார்த்திக் ராஜ் வந்து ஜெயிச்சிடுறாரு. கார்த்திக் ராஜ் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்து முதல் மரியாதை கிடைச்சிருது. ஆனால் சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்க, எங்கள் தரப்புல இருந்து தான் முதல் மரியாதை வந்து எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சிலம்பம் சாம்பியன் வந்து கார்த்திகிட்ட என்னை விட நீங்கள் நல்லா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்த காளியம்மாவுக்கு ரொம்பவே கோபம். சந்திரகலாவுக்கு அதுக்கு மேலே ஆத்திரம் அடங்க முடியல. எப்படி தான் நம்ம அக்காவுக்கு வந்து முதல் மரியாதை கிடைக்குது, எப்படி தான் வந்து எதை பண்ணாலுமே வந்து அக்காவுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முதல் மரியாதையும் செலுத்திடுறாங்க. கார்த்தி பக்கம் வந்து நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ரேவதி வந்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி இது யாராக இருந்தாலும் நம்ம ஊருக்காரங்க செஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் ஏற்றிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கார்த்தியை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு சொல்லி தான் வரக்கூடிய எபிசோடு இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.